சமூக பணியில் ஈடுபடுபவர்களுக்கு கிடைக்கும் பாராட்டுகளே அவர்களை ஊக்கப்படுத்தும் என தந்தை பெரியார் திராவிடர் கழக விழாவில் கலந்து கொண்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி பேச்சு. கோவையில் மேடை அலங்காரம் மற்றும் மக்கள் பணியில் 35 ஆண்டுகள் பணியாற்றிய தோழர் டிஸ்கோ காஜாவிற்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் வெற்றி செல்வன், மாமன்ற உறுப்பினர் அழகு ஜெயபாலன் உள்பட பல்வேறு கட்சியினர் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜே. முகமது ரபி கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர், சமுதாய பணியில் ஈடுபடுபவர்கள் எப்போதும் கௌரவிக்கப்பட வேண்டும் எனவும் அதுவே அவர்களை மேலும் சமூக பணி செய்ய ஊக்கமளிப்பதாக இருக்கும் என பேசினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள், வழக்கறிஞர் இஸ்மாயில் அபு உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக வரலாற்றில் முதல் முறையாக இன்று கவர்னர் வெளிநடப்பு செய்தது பல்சமய நல்லுறவு இயக்கம் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்க மத்திய அரசு ஒவ்வொரு கவர்னர்களையும் நியமிப்பது போல் தெரிகிறது. மத்திய அரசு இனிமேல் கவர்னராக நியமிப்பவர்களை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பாஜக தலைவர்களாகவும் நியமிக்கும் பட்சத்தில் அவங்களுடைய நோக்கம் நிறைவேறும் என்று, அவங்களுடைய மாநில நோக்கம் நிறைவேறும் என்று நான் கருதுகிறேன். திராவிட முன்னேற்ற கழக தலைவர், சமத்துவ நாயகன், நல்லிணக்க நாயகன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கவர்னர் விஷயத்தில் முழுமையாக உறுதியாக எங்களுடைய அவர் எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்தந்த மாநில
குறிப்பாக இன்னைக்கு ஆளுநருடைய நடவடிக்கைகள்.
தேசிய கீதம் தமிழ்தாய் முதல் வாழ்த்து பாடப்பட்டது. இந்த நாட்டில் அவருக்கு கவர்னர் என்னமோ தேசத்தின் பற்றுள்ளவராக இருந்திருந்தால் இன்று தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பே கவர்னர் வெளிநடப்பு செய்தது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டில் உள்ள, தமிழகத்தில் உள்ள அனைவரும் இந்திய தேசத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், நல்லிணக்கத்தை பேணக்கூடியவர்கள்.
கவர்னர் வந்து இன்று நடந்தது வந்து இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படும் வகையில் இன்று நடந்து கொண்டது கண்டனத்துக்குரியது.